சசிகலாவை சந்திக்காத ஓபிஎஸ் பின்னணி என்ன? தமிழக அமைச்சர்களின் முகங்களில் இயல்பு நிலை திரும்பவில்லை. தலைமை செயலாளரை அடுத்து எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர் வீட்டில் சோதனை என வருமான வரித்துறையினர் உறக்கமே இல்லாமல் சோதனை நடத்துகின்றனர். ரெய்டின் பின்னணியில் ஓபிஎஸ் இருக்கலாம் என கார்டன் தரப்பில் உறுதியாக நம்புகிறார்கள் என்கின்றனர் அதிமுக வட்டாரத்தில். வேலூரை சேர்ந்த அரசு ஒப்பந்ததாரர் சேகர் ரெட்டி வீட்டில் நடத்தப்பட்ட சோதனைக்கு பிறகு தலைமை செயலாளர் ராமமோகன ராவை வளையத்திற்குள் கொண்டு வந்தது வருமான வரித்துறை. கடந்த மூன்று நாட்களாக நடக்கும் சோதனையில் அமைச்சர்களுக்கு இணையாக ராமமோகன ராவ், அவருடைய மகன் விவேக் ஆகியோரிடம் ஆவணங்களும் தங்கமும் பிடிபட்டிருக்கிறது. முதலமைச்சர் பன்னீர்செல்வத்தின் டெல்லி விசிட்டுக்கு பிறகே வருமான வரித்துறை சோதனை வேகம் எடுத்தது என கார்டன் வட்டாரத்தில் உறுதியாக நம்புகிறார்கள். பிரதமரை சந்திக்க ஓபிஎஸ் உடன் தம்பிதுரையும் உடன் சென்றார். ஆனால் தம்பிதுரை வருவதை பிரதமர் அலுவலகம் விரும்பவில்லை. ஓபிஎஸ் மட்டுமே பிரதமரை சந்தித்தார். தமிழகத்தின் வாழ்வாதார கோரிக்கைகள் குறித்து மனு கொடுத்தாலும் ஆட்சி அதிகாரத்தில் நடக்கும் இடையூறுகளை பற்றி தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக கார்டன் தரப்பிலிருந்து வரும் நெருக்குதலையும் விவரித்திருக்கிறார். அதன் விளைவாகவே ராமமோகனராவ் உட்பட கார்டன் வட்டாரத்திற்கு நெருக்கமானவர்களை வளைத்தது வருமான வரித்துறை என விவரித்த அதிமுக நிர்வாகி ஒருவர், சட்டமன்ற தேர்தலுக்கு சில வாரங்களுக்கு முன்பாக ஓபிஎஸ் உட்பட அதிமுகவின் ஐவரணியில் இருந்து சிலரது வீடுகளில் கார்டன் டீம் சோதனை நடத்தியது. இந்த சோதனையில் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய உறவினர்கள் ஆகியோரது வீடுகளில் இருந்து ஏராளமான ஆவணங்களை அள்ளி சென்றதாக தகவல்கள் வெளியானது. இது குறித்து திமுக தலைவர் கருணாநிதி உட்பட அரசியல் கட்சி தலைவர்கள் அறிக்கை வெளியிட்டும் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா எந்த பதிலும் சொல்லவில்லை. இந்த ரெய்டின் பின்னணியில் எடப்பாடி பழனிசாமி, தலைமை செயலாளர் உட்பட சிலர் இருந்தார்கள். அவர்கள் மூலமாக ஓபிஎஸ் உள்ளிட்டவர்களின் சொத்துகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியானது. இப்போது மத்திய அரசுக்கு இணக்கமாக இருக்கிறார் ஓபிஎஸ். தேர்தல் நேரத்தில் தன்னை பழிவாங்கியவர்களை இப்போது பழிவாங்க தொடங்கிவிட்டார் என்றும் சொல்கிறார்கள். டெல்லிக்கு சென்றிருந்த போது நடக்கப் போகும் விஷயங்களை ராமமோகனராவ் அறிந்து வைத்திருந்தார். எப்படியாவது ரெய்டு நடவடிக்கையிலிருந்து தப்பிவிட வேண்டும் என சில காரியங்களில் இறங்கினார். எதுவும் பலிக்கவில்லை. தலைமை செயலகத்திற்குள் நுழைவதற்கும் ஓபிஎஸ் எந்த எதிர்ப்பையும் காட்டவில்லை. சசிகலாவுக்கு நெருக்கமான ராமமோகன் ராவ் குறிவைக்கப்படுவதை எதிர்பார்த்தே அவர் காத்திருந்தார். தற்போது பொதுப்பணித்துறை அமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளரான இளங்கோவனின் அலுவலகத்தில் சோதனை நடந்து வருகிறது. ஐம்பத்தி ஓரு கோடி ரூபாய் அளவுக்கு கருப்பு பணம் டெபாசிட் செய்யப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமைச்சர்களுக்குள் ஒருங்கிணைப்பாளராக இருந்து கார்டன் வட்டாரத்திற்கு பாலமாக இருந்து வருபவர் எடப்பாடி பழனிசாமி. அவரை வளைப்பதன் மூலம் நேரடியாக மன்னார்குடி உறவுகளின் பரிவர்த்தனைகளை வளைக்க முடியும். அதன் அடிப்படையிலேயே சோதனை தீவிரமாக நடந்து வருகிறது என்றார் விரிவாக. டெல்லியிலிருந்து திரும்பிய பிறகு தற்போது வரையில் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சசிகலாவை நேரில் சந்திக்கவில்லை.
பொதுக்குழு கூட்டத்திற்கு முதலமைச்சர் என்கின்ற முறையில் அவரும் பங்கேற்பார். அங்கு தனக்கு எதிராக சிலர் பேசலாம் என்பதையும் உணர்ந்து வைத்திருக்கிறார் ஓ பி எஸ். இருப்பினும் எதை பற்றியும் கவலைப்படாமல் அரசு பணிகளை கவனித்து வருகிறார். மத்திய அரசின் நெருக்குதல்கள் அனைத்தும் கார்டனை மையமிட்டே நடக்கிறது. என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பதால் கார்டனின் அதிகார மையங்கள் டெல்லி வட்டாரத்தில் சீரியஸாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ராமமோகன ராவ் கைது செய்யப்பட்டால் கார்டனின் கணக்கு வழக்குகளை முடக்கி விடுவார்கள் என்பதால் மன்னார்குடி தரப்பில் அதிர்ந்து போயிருக்கிறார்கள். ஜனாதிபதி மாளிகை வட்டாரம், பிரதமர் அலுவலகம், மத்திய அமைச்சர்கள் என பல தரப்பிலும் தூது அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். தங்கள் பக்கம் கணக்கு வழக்குகள் சரியாக இருக்கிறது என தகவலை பரப்பி வருகின்றனர். ராமமோகனராவ் கைது செய்யப்பட்டால் வருமான வரித்துறை அதிகாரிகள் கார்டனுக்குள் நுழைவது உறுதி. அதை எதிர்கொள்வது குறித்துதான் தீவிர ஆலோசனை நடந்து வருகிறது என்கின்றனர் தலைமை கழக வட்டாரத்தில். வருமான வரித்துறையின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அச்சத்தோடு கவனித்து வருகிறார்கள் தமிழக அமைச்சர்கள்.